வணக்கம். சிங்கப்பூர் நாட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாரில் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கர் வேலைக்கு ஆட்கள் வந்து தேவைப்படுறாங்க. இந்த ஜாபுக்கு வந்து ஆல்ரெடியே சிங்கப்பூரில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். சிங்கப்பூரில் ஆல்ரெடியே 1 year, 2 year, 3 year அந்த மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து உங்களுக்கு வந்து சேலரி வந்து கிடைக்கும். 20 வெள்ளியில் ஆரம்பித்து 30 வெள்ளி வரைக்கும் வந்து சேலரி வந்து கொடுப்பாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா 28 வெள்ளிக்கு மேலே உங்களுக்கு வந்து சேலரி கொடுப்பாங்க. சேலரி மட்டும் இல்லாமல் ஓடியும் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாரில் metal trunking, conduit pipe, cable work இந்த மாதிரி வேலைலாம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டார்லேயே ஜென்ரல் ஒர்க்கர் வேலைக்கு ஆட்கள் வந்து தேவைப்படுறாங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா கோட்ரேட் ஒர்க்கராக இருக்கணும், மல்டி ஸ்கில் ஒர்க்கராக வந்து இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 28 வெள்ளி வந்து கொடுப்பாங்க. சண்டே ஒர்க் பண்ணிங்கன்னா டபுள் சேலரி கிடைக்கும். சேலரி மட்டும் இல்லாமல் ஓடியும் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ரீபார் ஒர்க்கு, ஃபார்ம் ஒர்க்கு இந்த மாதிரி ஒர்க்லாம் நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி வந்து இருக்காது. எப்படியும் ஒரு மந்த்துக்கு 1000 வெள்ளிக்கு மேலே உங்களால் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க மன்னார்குடியில் இருக்க ஸ்ரீசாய் கன்சல்டன்சியை கான்டாக்ட் பண்ணுங்கள். உடனடி அப்டேட்ஸுக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி.